பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? என்ன பண்றது அப்படின்னு காரியங்களை குறித்து, வாழ்க்கையை குறித்து ஆலோசனை இல்லாம கவலைப்படுறீங்களா? நம்ம வாழ்க்கையில சில முக்கியமான நிகழ்வுகளுக்கு, முக்கியமான சூழ்நிலைகள்ல ஒரு சில கட்டத்தை தாண்டும் போது சில இடங்கள்ல நமக்கு ஆலோசனைகள் தேவைப்படுது. சிலர் வந்து பாத்தீங்கன்னா சுயமா அவங்களோட சுய ஆலோசனைகள்லேயே முடிவுகள் எடுப்பாங்க. அது சில நேரத்துல வெற்றி பெறுவதுண்டு. ஆனா பெரும்பாலும் அது வந்து நிறைய பேருக்கு கை கொடுக்கறது இல்லை, வாய்க்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறோம். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகளுக்கும் கூட அதே மாதிரி பெரிய பெரிய அந்தஸ்துல இருக்கிற நிறைய செல்வந்தர்களுக்கு ஆலோசகர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. சாதாரண ஆலோசகர்கள் உண்டு, சட்ட ஆலோசகர்கள் உண்டு. இந்த ஆலோசகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தகுந்த நேரத்துல சரியான ஆலோசனையை கொடுத்து இந்த இடத்துல இந்த முடிவை எடுங்க, அப்போ அது சரியா வரும் அப்படின்னு சொல்லி வேண்டிய ஆலோசனைகளை கொடுத்து அதன் மூலமா அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்த ஏதோ ஒரு முடிவுல, அது திருமண காரியமோ அல்லது படிப்பு காரியமோ வேலை காரியமோ இல்லைன்னா பிஸ்னஸ் காரியமோ உங்களுடைய குடும்ப காரியங்களோ இல்லை ஆவிக்குரிய விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆலோசனை வந்து ஒன்று இப்போ தேவைப்படுது இல்லைங்களா? நம்மளுடைய ஆண்டவருடைய பெயரே ஆலோசனை கர்த்தா இல்லைங்களா? ஏசாயால 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது. அதுல அவருக்கு பல நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சமாதான பிரபு, நித்திய பிதா அப்படின்லாம் சொல்லி நிறைய நாமங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு ஆலோசனை கர்த்தா. ஆலோசனை கர்த்தர் அவர் வேண்டிய நேரத்துல சரியான ஆலோசனைகளை உங்களுக்கு கொடுத்து உதவுபவர். அதனால ஆண்டவர்கிட்ட, இயேசு கிட்ட கேட்டா உங்களுக்கு சரியான ஆலோசனையை சரியான நேரத்துல கரெக்டா கொடுப்பாரு. ஏன்னா அவருடைய பெயர் ஆலோசனை கர்த்தா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்ககிட்ட ஒரு வார்த்தையை கொடுத்து இன்னைக்கு என்கிட்ட பேச சொன்னாரு. அந்த வார்த்தையை நம்ம இப்ப வாசிப்போமா? சங்கீதம் 32ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்துடைய பின்பகுதியை நம்ம வாசிக்கலாம். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு. நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நம்மளுடைய தகப்பன், நம்முடைய அப்பா நமக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அதே மாதிரி பள்ளியில வந்து கல்லூரியில ஆசிரியர், பேராசிரியர் நமக்கு ஆலோசனைகள் சொல்லுவாங்க. பணி செய்யற இடங்கள்ல நமக்கு மேல் அதிகாரிகள் நமக்கு சில ஆலோசனைகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் உன்மேல் என் கண்ணை வைத்து. அது எப்படின்னா, ஒரு சிறிய குழந்தை அது சில காரியங்களை செய்து கொண்டிருக்கு. அந்த குழந்தையுடைய தகப்பன் என்ன பண்ணுவாரு, அதன் மேல ஒரு கண் வைத்து கொண்டே இருப்பார். இந்த குழந்தை என்ன பண்ணுது, எங்க போகுது, எங்க நடக்குது, எங்க உட்காருது, விழுந்துருமோ, தடுமாறி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த தகப்பனுடைய கண்கள் அந்த குழந்தையை நோக்கியே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, உன்மேல் நான் என் கண்ணை வைப்பேன், கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், என்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், எந்த முடிவுல எந்த ஆலோசனை வேணுங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் அவருடைய கண்களை நம்ம மேலதானே வச்சிருக்கிறாரு. அதனால அவருக்கு தெரியும். தகுந்த ஆலோசனையை தகுந்த நேரத்துல ஆண்டவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. இங்க வேத புஸ்தகத்துல இதே மாதிரியா ஒரு நபருக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறாரு. இப்போ நான் அமர்ந்திருக்கிற இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன போட் ஹவுஸ், ஒரு சின்ன போட்டு, அதுல இருக்கிற ஒரு சின்ன அறை, அதனுடைய முன் பகுதியில உட்கார்ந்து நான் உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கிறேன். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஏரி இருக்கிறது. இந்த ஏரியில அநேகர் படகுல சவாரி செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஏரியில நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு படகு வீடு. இந்த படகு வீட்டுல இருந்து தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இதே மாதிரி படகை வைத்து ஒரு சம்பவம் வேதத்துல நடக்குது. உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்துல யோவான் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க, புதிய ஏற்பாட்டை எடுத்துக்கொள்ளுங்க. புதிய ஏற்பாட்டுல யோவான் 21:6 வசனம் எல்லாரும் வாசிப்போமா? அப்பொழுது அவர், அவர்னு சொன்னா இயேசு, அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலது புறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். ஆண்டவர் சொல்றார், பேதுருக்கு ஒரு அருமையான ஆலோசனையை ஆண்டவர் கொடுக்கிறார். பேதுரு ராத்திரி முழுவதும், இரவு முழுவதும் வலையை போட்டு வீசி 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 அவன் கைகள் வலித்து, ஆனா ஒரு மீன் கூட அகப்படாம சோர்ந்து போய் விரக்தியில வேதனையில என்ன செய்யறதுன்னே தெரியாம அமர்ந்திருந்த நேரத்துல ஆண்டவர் சரியா ஒரு ஆலோசனையை கொடுத்தார். ஆண்டவரோட ஆலோசனை எப்பவுமே வெற்றி தான் இல்லையா? இன்னைக்கு இந்த நாள்ல நீங்க அதே மாதிரி இருக்கீங்களா? நிறைய முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு அந்த முயற்சியில தோல்விகளை சந்திச்சு என்ன செய்யறதுன்னே தெரியாம கவலையில கலங்கி போயிருக்கீங்களா? பேதுருவோட நிலைமை உங்களுக்கு இருக்கா? ஆண்டவர் உங்களுக்கு இப்போ ஆலோசனை கொடுக்க போறார். அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க, மனிதர்களை நம்ப வேண்டாம். அதனால ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் படவுக்கு வலது புறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். பேதுரு வந்து நல்லா மீன் பிடிக்கிறவன். அவன் சின்ன வயதுல இருந்தே மீன் பிடிக்கிறதுல கை தேர்ந்தவன், நல்ல நீச்சல் வீரன் இல்லையா? ஒரு மீனவன் தானே. எந்த இடத்துல வலையை போட்டா எப்படி மீன் அகப்படும் என்பது பேதுருவுக்கு தெரியும் இல்லையா? ஆனாலும் அப்படியான நல்ல அறிவார்ந்த, கடலை பற்றி நல்லா தெரிந்த பேதுருவுக்கே ராத்திரி முழுவதும் மீன் கிடைக்கல. ஆண்டவர் ஒரு ஆலோசனை சொல்றார், வலது பக்கமா வலையை போடு பேதுரு அப்படின்னு சொல்லி. அப்படியாக ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு வலையை போட்டதுமே 153 பெரிய மீன்களை அவன் வலைகள் கிழியும்படியாய், படகு அமிழத்தக்கபடியாய், அதை இழுத்து படகுல ஏற்ற முடியாதபடிக்கு கனமான பெரிய பெரிய மீன்களை அவன் பிடித்தான் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம். திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள் அப்படின்னு. அதற்கு முந்தைய வசனத்தை பாருங்க. அப்படியே அவர்கள் போட்டு, அதாவது ஆண்டவருடைய பேச்சை அப்படியே கேட்டு, இயேசு என்ன சொன்னாரோ வலது பக்கமா போட சொன்னாரு, கரெக்டா அவர் சொன்னபடியே கேட்டு அவன் அந்த காரியத்தை செய்தான். அதன் மூலம் அநேக ஆசீர்வாதங்களை அவன் பெற்றுக்கொண்டான். படகுல இழுக்க முடியாத அளவுக்கு மீன்களை பெற்றுக்கொண்டான். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ முயற்சிகள், எவ்வளவோ ஆலோசனைகள் வெளியே கேட்கிறோம், முயற்சி பண்றோம். ஆனா நமக்கு அகப்படுறது இல்லை பாத்தீங்களா? நம்மளோட முயற்சிக்கு பலன் கிடைக்கிறது இல்லை பாத்தீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்றதை கேட்டு நான் என்ன சொல்றேனோ அதை நீ செய்தால் அப்பொழுது உனக்கு அகப்படும், உனக்கு வாய்க்கும். என்னுடைய ஆலோசனையை கேள் மகனே மகளே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்தா இன்னைக்கு சொல்றார். நீங்களும் வெறுமையா இருப்பீங்க, ஆசீர்வாதம் இல்லாம இருப்பீங்க. அதனால ஆண்டவருடைய ஆலோசனையை கேளுங்க. பெரிய பெரிய காரியங்கள் எடுக்கும்போது மாத்திரமல்ல, சின்ன சின்ன காரியங்கள்ல கூட ஆண்டவருக்கு நம்ம கனம் கொடுத்து மரியாதை கொடுத்து, ஆண்டவரே நீர் என்ன சொல்கிறீர், இந்த காரியத்துல நீங்க என்ன சொல்றீங்க, அதை கேட்டு நான் நடக்க என்னை நானே ஒப்பு கொடுக்கிறேன். அது பெரிய காரியமோ சின்ன காரியமோ, நான் உம்முடைய ஆலோசனையை மாத்திரம் கேட்பேன் ஆண்டவரே, மனிதர்களின் ஆலோசனையை கேட்க மாட்டேன், என்னுடைய சொந்த புத்தியும் சார மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க எப்போ என்ன பண்ண சொல்றீங்களோ அதை செய்ய நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய ஆலோசனையை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராகவும் உண்மை உள்ளவராகவும் போதுமானவராகவும் இருக்கிறார். அதனால நம்ம கண்களை மூடி கேட்போமா? ஆண்டவரே இயேசுவே, இன்று நான் தெரிந்து கொண்டேன் நீர் ஆலோசனை கர்த்தர் என்பதை. எனக்கு வேண்டிய ஆலோசனை நீர் தருவதற்காக ஸ்தோத்திரம். நான் எடுத்த முடிவில், எடுத்த காரியத்தில், இந்த இக்கட்டில் நீர் எனக்கு ஒரு ஆலோசனை தாரும். நீர் கொடுத்த ஆலோசனையினால் பேதுரு தன்னுடைய படகுகளை நிரப்பினான். இன்று நீர் தரும் ஆலோசனைகளால் என்னுடைய வீடும் என்னுடைய சந்ததியும் என்னுடைய வெறுமையும் ஆசீர்வதிக்கப்பட நீர் உதவி செய்யும். உம் வார்த்தையை நான் கேட்க, ஆலோசனை கேட்க என்ன நானே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.